வணக்கம். என்றும் அன்புடன் அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். பொங்கல் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு பொங்கல். உங்களுக்கு பொங்கல்னா ஒரே ஒரு நாள் பொங்கல், வருஷத்தில் ஒரு நாள். இவனுக்கு டெய்லி உள்ள பொங்கல் பொங்கிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பொங்க மட்டும் மாட்டேக்கு. ஒரு நாள் என்னத்தையோ புகைய போட்டு பொங்க வச்சிருந்தீங்க ஒரே ஒரு பொங்கலை. அதுக்கும் தரப்படி இடி சண்டை கிண்டெல்லாம் போட்டு மண்டையில் உருட்டி இருட்டி என்னத்தையோ செய்திங்க, என்னத்தையோ செய்யுங்க. செஞ்சுட்டு இங்கே வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா அந்த பொங்கல் போகாது, அது ஒரு நாள் பொங்கல். டெய்லி பொங்கல் கொண்டாடணும். அதுதான் எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் பொங்கல் இருக்குது. அந்த பொங்கலை தோண்டி எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அது பல விதமான மாடலாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு பொங்கல் பச்சரிசியில் மட்டும்தான் பொங்கல் சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எந்த அரிசியில் போட்டாலும் கடையில் தான் என்ன எல்லா அரிசியும் போடலாம். அது மாதிரி பல மாடலாக சீனியை போட்டு கருப்பட்டியை போட்டு அதை போட்டு பொங்கலை பல டிசைன் ஆக்கிடலாம். உங்களுக்குள்ள பல டிசைன் உருவாகிக்கிட்டே இருக்கும். ஆமாம், பொங்கல் பற்றிலாம் பொங்கிக்கிட்டே இருக்கும். டெய்லி பொங்கல் கொண்டாடுங்க. பொங்கல் கொண்டாடுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் ஒரு நாள் பொங்கலோடு முடிச்சிருக்கோம், ஒரு நாள் ஃபங்க்ஷனோடு முடிச்சிருக்கோம். மறுபடியும் ஓடு ஓடு ஓடு, எதுக்கு ஓடுதோம் தெரியலை. என்னமோ வந்தோம், ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி ஓடக்கூடாது. அப்படி ஓடுனா பள்ளத்தில் விழுந்துருவோம். சரியான பொங்கலை சாப்பிட்டா தான் பள்ளத்தில் விழ மாட்டோம். உண்மையான பொங்கல் இருக்குது, அந்த பொங்கலை சாப்பிட்ருங்க, பள்ளத்தில் விட மாட்டோம். அன்புங்கிற பொங்கல், அன்புங்கிற பொங்கலை சாப்பிட்டீங்கன்னா பள்ளத்தில் விழுந்துட வேண்டாம். இது பள்ளத்தில் விழுந்துக்கிட்டே போகுது. இந்த பொங்கல் டெய்லி பள்ளத்தில் விழுது. அந்த பொங்கலை சொன்னேன், டெய்லி பொங்கல், வருஷத்தில் ஒரு பொங்கல். அது பள்ளத்தில் பள்ளத்தில் விழுந்து விழுந்து ஏந்திக்கு. கேட்டால் துன்பம் துயரம், துன்பம் துயரம், நிம்மதி இல்லை கொண்டாடு. இதை தான் வச்சுருக்கு. அப்போ டெய்லி பொங்கல் கொண்டாடுங்க. டெய்லி பொங்கல் கொண்டாடுங்க. என்ன செய்யணும்? எல்லா மனிதனையும் நேசிக்கணும்.
எந்த பாகுபாடுமின்றி எல்லா மனிதனையும் நேசிச்சிட்டேனாலே நீங்கள் ஒழுக்கத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா தான் பொங்கல் தானாக பொங்கிரும். பொங்கல் தானாக பொங்கிரும். இந்த பொங்கலுக்கு புகையெல்லாம் போடப்படாது, எந்த புகையும் போட வேண்டாம். ஆமாம், அங்கே ஓலைகளையே மட்டையக்கிட்டே போட்டு எரித்து தான் போடணும். கண்ணெல்லாம் போயிடும். இது கண்ணு போகாது, காது போகாது, மூக்கு போகாது, எல்லாத்தையும் இது காப்பாற்றிடும். ஆமாம், உள்ளுக்குள்ளே பொங்கிட்டுனா கண்ணை காப்பாற்றும், மூக்கை காப்பாற்றும், வாயை காப்பாற்றும், பல்லை காப்பாற்றும், காதை காப்பாற்றும், செல்வத்துள் செல்வத்தை சொல்லித்தரும். செல்வத்துள் செல்வம்னா உங்கள் பாணியில் அது இல்லை, அந்த பொங்கலில் இல்லை. ஒரு நாள் பொங்கலில் செல்வத்துள் செல்வம் இல்லை, சொல்லிட்டு போனது வேறு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் தலை. அடைய வேண்டிய செல்வம் அதுதான். வேறு நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்க செல்வம் எதுக்கும் உதவாது, எதுக்குமே உதவாது. சும்மா நேரத்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு போய்கிட்ட வேண்டிய, கொஞ்ச நாள் எடுப்போம் போட்டுட்டு அப்படி போக வேண்டியா. அதனால் நிஜமான பொங்கல் கொண்டாடுங்க. எல்லாத்தையும் உடைக்காமல் பாதுகாத்துடலாம். இந்த பொங்கல் பொங்கிட்டுனா, அன்புங்கிற பொங்கல் பொங்கிட்டு அப்படின்னா டெய்லி பொங்கல் தான். டெய்லி பொங்கும், பொங்கி பொங்கி வர்றதுனால தான் இது பொங்கிக்கிட்டே இருக்குது. இது பொங்கி பொங்கி ஆறா எனக்கு நானே கொண்டாடுவேன். வேறு என் கூட யார் இருக்கா? நான் தான். நானே கொண்டாடுவேன், எல்லாம் செய்வேன். நீங்கள் பார்த்துக்கிட்டாவது இருங்க. பாருங்கள் பொங்கலை பாருங்கள், நிஜமான பொங்கல், சத்திய பொங்கல் இது. இந்த சத்திய பொங்கலை தேடி தான் அலைதிய. இந்த சத்திய பொங்கலை அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே வாங்க. வேறு உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் ரெண்டாவது இடத்துல வைங்க. ஓடணும், ஓடு ஓடு. ஐயோ, காலையில் இங்கேருந்து அங்கே, ராத்திரி அங்கேருந்து இங்கே, எதுக்கு ஓடுனேன் ஒன்றுமே தெரியல. கடைசி பொங்கல் அன்னைக்கும் அடிபடி போடுங்கோ. அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, பிள்ளை சரியில்லை, மவன் சரியில்லை, மவா சரியில்லை, ஒன்றுமே சரியில்லைங்க. எப்படி பொங்கும்? எல்லாரும் சரிதான், அவங்க அவங்க பாணியில் வந்திருக்காங்க, அவங்க அவங்களுக்குள்ள ஒரு பொங்கல் இருக்குது. அந்த பொங்கலை கொண்டாடுறதுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த பொங்கல்லாம் ஃபங்க்ஷனை வச்சுக்கிடுங்க. இந்த ஃபங்க்ஷனு போதுமானதல்ல, இதை தாண்டி வரணும். இதை தாண்டி வந்தால் சத்தியம் தெரியும். சத்தியம் தெரிஞ்ச முகத்தையே பார்த்துக்கிட்டே வாங்க. சத்தியம் இது சும்மா ஐயோ, இது பொங்கி பொங்கி கொட்டிக்கிட்டு இருக்கு பொங்கல். பாருங்கள் என் தோட்டத்தை, நான் ஒத்தையில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா புகை வருதா பத்தியலா? புகை வருதா எங்கேயாவது? என் இயற்கையோடு ஒண்டி இருப்பேன். ஏன் இயற்கையோட ஒரு புகை வராதுங்க. புகை வருதா? வந்தாலும் வரலாம், உங்களுக்கு தெரியும். உங்கள் பார்வை அப்படி தான். நான் என்ன முடியும்? ஆமாம் ஐயா, பொங்கல் வருது, பின்னாடி போக போகுது, முன்னாடி போக போகுதுன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் அந்த லிஸ்ட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். சில நேரம் கொஞ்சம் சாட்டையை சுற்றிடுவேன். வருது வேண்டான்னு பார்க்கேன். பொங்கல் அன்னைக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொண்டாட்டையும் இன்றைக்கி அணுவிங்க. டெய்லி அணுவிக்காக்கல வரல, டெய்லி பொங்கல் கொண்டாட வந்துடணும். அதுக்குண்டான இடம் தான் இது.
அடுத்த தலைமுறையாவது நல்லா இருக்கட்டும்னு கொஞ்சம் சிந்திங்க. மாட்டை சிந்திக்க சொல்லவே மாட்டேன். மாடு சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யாருன்னு பார்த்துக்கிடுங்க, எனக்கு தெரியாது. அது கூட நிம்மதியாக போய்கிட்டு இருக்கு. அதனால் பொங்கலை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. ஒரு நாள் பொங்கல் போகாது. வேறு என்ன நிறைய பேசுறது இருக்கட்டும். நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. இதை தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கிறதும் சந்தோஷமாக இருக்கிறதும் கொண்டாட்டம் இருக்கிறதும் மட்டும்தான் அங்கே வந்திய மனிதன். வேறு எதையாவது பின்னால் போய் சுற்றிக்கிட்டு இருந்தால் அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். யார் அவர் சொன்னார், அங்கே கொண்டு போய் போட சொன்னார், நாயை காப்பாற்ற சொன்னார், பேயை காப்பாற்ற சொன்னார், மீனுக்கு பொறி போட சொன்னார், அந்த ஜீவராசி ஒசந்தது, இந்த ஜீவராசி ஒசந்தது. நீ தானே கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச, செல்லெல்லாம் கண்டுபிடிச்ச, நீ விசேஷமா அது விசேஷமாயா வந்துட்டேன்னா மறுபடியும் சாட்டை சுற்றிடுவேன். அப்போ நீ விசேஷம்னு சொல்லி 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 தந்துக்கிட்டு இருக்கேன். உன் விசேஷத்தை விட்டுட்டு அடுத்த விசேஷம், அது விசேஷம், நீ தான் விசேஷம். அதான் அவர் ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார். என்ன சொல்லிட்டாரு? கண்ணாடியை பாரு, உன்னைய தெரியும். கண்ணாடியை பாரு, உன்னை செஞ்சவனை தெரியும். நீ என்ன செய்யணும்? அதுக்கும் அங்கேயும் மாடல் வேறு. தலையில் கட்டிக்க, இடுப்பில் கட்டாத, இடுப்பில் கட்டு, காலில் கட்டாத, கையில் கட்டு, அதில் கட்டு, இதில் கட்டு. நீ விசேஷமே ஆக முடியாது. நீ விசேஷம் விசேஷம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெளியே சொல்லு, வெளியே பார்த்தேன்னா வெளியே அப்படி தான் சொல்லி, அப்படி தான் அங்கே கூட்டம் கூட்டமாக அதை பார்த்தோன்னா உனக்கு வலிக்கும். சும்மா நேரத்துக்கு சுற்றிட்டு தொடச்சிட்டு அங்கே போய் கற்றுக்கிட பார்க்காத. இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே வா. இதில் இந்த ஃபோட்டோ மட்டும் பாரு, வீடியோ ரெண்டாவது பாரு, ஃபோட்டோ பார்த்துக்கிட்டே வா. சத்தியத்துக்குள்ளே வந்துடுவ, சந்தோஷத்துக்குள்ளே வரேன்னு அர்த்தம். சத்தியம் பேசிக்கிட்டு இருக்குது, சும்மா இல்லை. இவன் குரு. இவன் யார்? குரு, உங்களுக்கு வழிகாட்டி. ஆனால் நீங்களாக வேறு ஜாதி மதம் மயிறு மட்டையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்களாம் என்னை பார்க்காதீங்கன்னே சொல்லிடுவேன். உங்களுக்கு தெரியும்னாலும் என்னை பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே. எல்லார்ட்டையும் என்ன இருக்குது எல்லாம் தெரியும். யார்கிட்டயா போய் கேளுங்க, எல்லாம் எனக்கு தெரியும். இதை தான் வச்சுருக்கேன். தெரியாதுங்கிறது தான் உண்மை, தெரியுங்கிறது பொய். என்று பண்புடன் ஞானி யோகிநாதன்.